வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். பொங்கல் விழாவை முன்னிட்டு திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் மாதவரம் மேற்கு பகுதி 30வது வட்டத்தை சார்ந்த குடும்பத்தினருக்கு முதற்கட்டமாக 2226 குடும்பத்தினருக்கு பொங்கல் பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ML Vijay பிரபு அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வினை மாதவரம் மேற்கு பகுதி கழக செயலாளர் க. பிரபு அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மாதவரம் மேற்கு பகுதி நிர்வாகிகள் முரளி, பிரேம்குமார், ஸ்ரீகாந்த், செல்வகுமார், முரளிதரன், ஏழுமலை, சந்துரு, மதிமாறன், மணிகண்டன், பத்மநாபன், சுரேஷ், தண்டபாணி, கிஷோர் ஆகியோர் உடனிருந்து சிறப்பாக பணியாற்றினார்கள். அதன் பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொலியை
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. தோழா, உன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை மிதித்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எழுதி நியாயத்தை விடலாமா?
நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஹே தோழா, உன்னால் வாடா, உன்னால் முடியும்.
திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ML Vijay Prabhu அவர்களை அழைக்கிறோம்.
இந்நாள் தந்த இறைவனுக்கும் வாழ்வு தந்த தளபதிக்கும் வாய்ப்பளித்த பொதுச் செயலாளருக்கும் இங்கு வந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் அன்பு தம்பிகள் தங்கைகள் அண்ணன்கள் அனைவருக்கும் எல்லா வாரமும் எல்லா பகுதியிலையும் நடைபெறும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க இன்னும் வர இருக்கிற எல்லாருக்குமே என்னோட நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச பகுதி செயலாளர் பிரபு அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மாதாவரம் பகுதி செயலாளர்கள் கருணாகரன், கார்த்திக், கல்யாணராமன், விஜயமூர்த்தி அவர்களுக்கும், வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் மணிமாறன், முகிலன், ஜெய்சங்கர், மணிவேல், முத்து, புழல் ஒன்றிய செயலாளர் மைக்கேல், மாவட்ட அமைப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக எல்லாமே சொல்கிறது தான், கடமையை செய் பலனை எதிர்பாராது அப்படின்னு சொல்லியிருக்கோம் கீதையில். நமக்கு என்னென்னா நம்மளது புதிய கீதை, அதனால் வந்து கடமையை செய்யுங்க, பலன் கிடைக்கும். இங்கே இருக்க எல்லா பகுதி செயலாளருக்கும் அதுதான், ஒன்றிய செயலாளருக்குமே அதுதான். ஸோ நம்மளால் என்ன முடியுதோ நம்ம மக்களுக்கு செய்வோம். 75 வருட அரசியல் எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனால் இந்த அரசியல் கொஞ்சம் புதுசாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேடையில் இருக்க எல்லாருமே உங்கள் ஏஜில் தான் இருப்போம், யாருமே இங்கே வயசானவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த அரசியல் எங்களுக்கானதா அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கானது இல்லை. இந்த அரசியல் நமது அடுத்த தலைமுறைக்கான அரசியல். இன்னமும் இப்படியே விட்டோம் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டோட நிலைமை இன்னும் மோசமாக கொண்டு போயிடுவாங்க. அதனால நமது அடுத்த தலைமுறைக்காக இந்த அரசியலை முன்னெடுக்க நம்ம வந்திருக்கோம். எந்த ஒரு பணபலமும் இல்லாமல், எந்த ஒரு அதிகார பலமும் இல்லாமல்.
தென்மேற்கு மாவட்டம் மாதவரம் மேற்கு பகுதி சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு முதல் முறையாக 2026 நபர்களுக்கு இன்று வழங்கப்பட்டது. மொத்தமாக உள்ள 6000 வீடுகளுக்கு சுவர் கடிகாரம், பால் குக்கர், கரும்பு உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. மேலும் அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சி தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு எத்தனை பேர் வழங்கியிருக்கீங்க?
என்ன இன்னைக்கு முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா மாதவரம் மேற்கு பகுதி 30வது வட்டத்தை சார்ந்த 2026 பேருக்கு முதல் முறையாக வழங்கியிருக்கோம்.
இன்னைக்கு எத்தனை பேர்? 26.
அடுத்தபடியாக வந்து இன்னொரு 2000 பேருக்கு டோக்கன் கொடுத்துருக்கோம். அடுத்த வாரம் ஃபங்க்ஷன் இது வந்து மண்டபத்தில் நடக்காத அடுத்த வாரம் வீட்டிலே வீடு வீடாக போய் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
சப்போர்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு இதில்?
சப்போர்ட் நல்லா இருக்கு பிரதர், சப்போர்ட் நல்லா இருக்கு.
நல்லா இது பண்ணியிருக்காங்க. காலையிலேருந்து எத்தனை இப்போ இன்னும் எவ்வளோ நேரம் டைம் இருக்கு முடிக்கிறதுக்கு?
இல்லை, இது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்சிச்சுங்களா? முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், முடிஞ்சிச்சு. காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் பிளான் பண்ணி ஒரு 2 மணிக்கெலாம் முடிச்சிடும். 3 மணி ஆகிடுச்சு.
எலெக்ஷன் பணியெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கு இப்போ?
புரியல.
எலெக்ஷன் பணியெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எலெக்ஷன் பணியெல்லாம் எல்லா பகுதியிலும் நல்லா போயிட்டு இருக்கு. எல்லா மக்களோட சப்போர்ட்டு நல்லாவே இருக்கு.
இப்போ ஜனநாயக படம் என்ன ரிலீஸ் ஆகலையா? அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
ஜனநாயகன் படமா 21ஆம் தேதி கேஸ் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இன்னைக்கு எல்லாம் எதிர்பார்த்த
உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. 21ஆம் தேதி அப்டேட் வரும்.
கொடுத்துருக்கீங்க.
நாங்கள் படத்தை விட்டு அரசியலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
உங்கள் பெயர், பொறுப்பு, பெயர் மற்றும் பொறுப்பு.
புரியல. என் பேர் பிரபு, மாதவரம் மேற்கு பகுதி செயலாளர்.